உருளைக்கிழங்கு காராமணி போட்டு கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் மண்பானையில் செஞ்சுருக்கேன். மண்பானையில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை மறுநாள் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காராமணி வேக வச்சு வச்சுருக்கேன். கருவேடு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். புளி தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயம் போட்டுப்போம். தக்காளியும் போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிடணும். பூண்டு போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டுப்போம். இதையும் நல்லா கிளறுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். அடுத்தது மிளகாத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா கலந்துருவோம். காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடிடுவோம், வேகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சலை இதில் ஊற்றிப்போம். நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிடுவோம். இந்த புளி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கருவாடு சுத்தம் பண்ணி சுத்தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துக்க வேண்டியதான். ஒரு மூணு வாட்டி நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கிட்டால் போதும். இதில் இருக்கிற நீச்சி வாசனைலாம் போயிடும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மொச்சக்கட் காரா சாரி காராமணி போட்டுப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. காராமணி உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த கருவாட்டையே போட்டுப்போம்.
கொத்தமல்லி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியது. நம்மளோட காராமணி கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்பு செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.